தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பு காலகட்டங்களை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியில ஒரு மாநில அளவிலான முக்கிய பொறுப்பில் இருந்த ஒரு நபர் தான் வந்து அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள். சில கருத்து முரண்களின் காரணமாக நாம் தமிழ் கட்சியை விட்டு விலகினார் அப்படிங்கிறதுலாம் வந்து கவனிச்சிருப்பீங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு தோளோடு தோள் நின்ற ஒரு நபர் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமே. திமுக கட்சியில் போய் இணைந்த ராஜீவ்காந்தி போன்ற நபர்களும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குறித்து விமர்சனத்தை முன்வைப்பதாக இருக்கட்டும், அவதூறுகளை அள்ளி வீசுவதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல கூட அதிமுகவுக்கு சென்ற இந்த நபர் பெரிதளவான நாம் தமிழர் கட்சி குறித்தான எந்த ஒரு விமர்சனத்தையும் எடுத்து முன்வைக்க மாட்டாரு. குறிப்பாக அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பங்கேற்கின்ற பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நடக்கின்ற நிகழ்ச்சியின் போது கூட அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் எடுத்து முன்வை வாதத்தை முன்வைத்தால் கூட அதை கடந்து செல்லதான் பார்ப்பார். ஸோ முடிந்த அளவுக்கு இரண்டு நபர்களுக்கும் மோதல்கள் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாருங்க. இப்படிப்பட்ட இந்த நபர் பார்த்துட்டோம் அப்படின்னா நேற்றைய தினம் வந்து உளுந்தூர்பேட்டைக்கு அருகாமையில் வந்து ஒரு பெரிய விபத்துல வந்து சிக்கியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதிமுக கட்சியில ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கின்ற நபருமே கூட செய்தி தொடர்பாக இருக்கிறார். அதே போல அம்மா இதழ் அப்படிங்கிற அதோடைய ஆசிரியராகவும் பணியாற்றி வந்துட்டு இருக்காருங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நபருடைய இந்த விபத்து அப்படிங்கிறது பெரிதளவு நாம் தமிழர் தம்பிகளையே வந்து உலுக்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஆனால் சாட்டை துரைமுருகன் உட்பட பல நபர்கள் வந்து இதற்கு வருத்தத்தை தெரிவித்து மீண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பதிவுகளும் இட்டிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்ததுங்க. நான் ஒரு முதல்ல வாசிச்சுமே காமிக்கிறேன். அதிமுக செய்தி தொடர்பாளர் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் சென்ற மகிழுந்து உளுந்தூர்பேட்டை அருகே பெரும் விபத்துக்குள்ளாகி சிறு காயங்களோடு உயிர் பிழைத்து நலமாக உள்ளார் என்ற செய்தி ஆறுதலை தருகிறது. கவனம் அண்ணா அப்படிங்கிற மாதிரி ஆனால் கல்யாண சுந்தரம் அவருடைய ஐடியை வந்து டேக் பண்ணி இந்த பதிவிலும் இட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதை ஒத்த அதே கருத்தை தான் அண்ணன் பிரியன்குமார் அவர்களுமே பதிவு செய்திருந்தார். அதிமுக செய்தி தொடர்பாளர் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் சென்ற வாகனம் பெரும் விபத்துக்குள்ளாகி சிறு காயங்களோடு உயிர் பிழைத்து நலமாக உள்ளார் என்ற செய்தி ஆறுதலை தருகிறது. இறைவனுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்து கவனமாக இருங்கள் அண்ணா அப்படிங்கிற மாதிரி அவரை டேக் செய்து ஒரு பதிவிலும் இட்டிருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ உளுந்தூர்பேட்டைக்கு அருகாமையில் இந்த விபத்து அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. அந்த அந்த புகைப்படத்தை பார்க்கும்பொழுது நமக்கே தெரிகிறது மிகப்பெரிய ஒரு கோர விபத்தாக அமைந்திருக்கிறது. அந்த வாகனம் முழுவதுமாகவே வந்து சிதைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த கோர விபத்திற்கு பிறகுமே கூட நூல் இழையில் சிறு காயங்களோடு தப்பித்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ முழுக்க முழுக்க கடவுளின் அருளோ இல்லை இயற்கையின் அருளோ தான் துணை துணை இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அது மூலமா நம்ம பார்க்கிறோம். ஸோ எந்த ஒரு மிகப்பெரிய பாதிப்பும் இல்லாமல் வந்து தற்பொழுது சூழல் நலமாக இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ உறுதியாக நான் கல்யாண சுந்தரம் அவர்கள் மீண்டும் களத்திற்கு வந்து செயல்பட வேண்டும். அவரோட உடல்நலம் நலம் பெற்று மீண்டும் வந்து களத்திலிருந்து பயணிக்க நாமளும் வந்து இறைவனை வேண்டிக் கொள்ளும் உறவுகளே. இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.